இந்த அதிக கடன் வருவதற்கான காரணம் என்ன சார்? வாஸ்துபடி என்ன மாதிரியான விஷயங்கள் இருந்தா இந்த மாதிரி அதிக கடன் வந்துட்டே இருக்கும், அவங்களால திருப்பி அடைக்கிறதுக்கான ஒரு சூழலே அமையாம இருக்கும். என்ன காரணம் சார்?
ஒரு வீட்டுல வடக்கு மூடி இருக்குன்னு வச்சுங்க, வடக்கு வந்து ஃபுல்லா க்ளோஸ்டு.
ம்.
அப்போ அந்த வீட்டுல வந்து உங்களுக்கு வியாபாரம் இருக்காது, பணம் சம்பாதிக்க மாட்டாங்க. அப்போ வடக்கு க்ளோஸ்டா இருக்கு, அந்த வடக்குல ஒரு ஜன்னல் கூட இல்லை அப்படின்னா அங்க வந்து யாருமே சம்பாதிக்க மாட்டாங்க.
ம்.
என்ன பண்ணுவாங்க?
ஓகே.
சம்பாத்தியம் இல்லைன்னா கடன் வாங்குவாங்க, ஊரை விட்டு மாத்தி ஓடிடுவாங்க, ஏமாத்துவாங்க.
ம்.
அப்போ யார் வீடெல்லாம் வடக்கு மூடி இருக்கிறதோ அவங்க வீட்டுல கடன் வாங்கக்கூடிய ஆட்கள் இருப்பாங்க.
ம்.
யார் வீட்டுல எல்லாம் கிழக்கு ஃபுல்லா மூடி இருக்கோ அவங்க வீட்டுல குடிகாரர்கள் இருப்பாங்க.
ம். ஓகே. ம்.
அப்போ சார் எங்க வீட்டுல குடிகாரர்களும் இருக்கக்கூடாது, சம்பாதிக்கணும் ஆட்கள், சம்பாதிக்கிற ஆட்களும் இருக்கணும் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் வந்து வடக்கும் கிழக்கும் ஜன்னல்கள் இருக்கணும். அந்த ஜன்னல் வந்து திறந்தே இருக்கணும். அப்படி திறந்து இருக்கும் பொழுது குடிகாரர்கள் இருக்க மாட்டாங்க.
ம்.
வடக்கு ஓப்பனா இருந்தாலே நமக்கு சம்பாத்தியம் உண்டு, எப்படியாவது பணம் வந்துருமா.
ம். ஓகே. ம்.
எப்படியாவதுன்னா ஜி பூம்பான்னு சொன்னா பணம் வராது. வேலைக்கு போகக்கூடிய சூழலை அந்த வீடு உருவாக்கி கொடுக்கும்.
ம்.
அப்போ சார் நான் வேலைக்கு போகணும், தண்ணி அடிக்க கூடாது அப்படின்னா அதற்கு உண்டான ஒரே ஒரு சுவாமி வந்து திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய அண்ணாமலையார் தான், உண்ணாமலையம்மன் தான்.
ம்.
வேற எந்த சுவாமியும் கிடையாது.
ம்.